இயேசுவுக்கே புகழ், மரியாயே வாழ்க. நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே கத்தோலிக்கர்கள் செய்வார்கள் இல்லையா, வேண்டாத ஒரு வேலை ஜெபமாலை ஜெபிப்பது. இப்படித்தான் இன்றைக்கு பலர் சொல்கிறார்கள், வேண்டாத ஜெபம், தேவையற்ற ஜெபம். அதை ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஒருவர் வருகிறார், என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறார். ஜெபமாலை ஜெபிக்கிறேன் என்கிறேன். இது பைபிளில் இருக்கிறதா அப்படின்னு ஒருத்தர் என்னை பார்த்து கேட்கிறார். உடனே எனக்கு நான் அப்படியே ஆடி போய்விட்டேன், அதிர்ச்சி ஆகிவிட்டேன். பைபிளில் இல்லாத ஒன்றை இத்தனை நாள் செய்திருக்கிறோமே என்று சொல்லி அன்றோடு ஜெபமாலைக்கு முழுக்கு போட்டு விட்டேன். எனக்கு ஞான கண் திறந்து விட்டது. பைபிளில் இல்லை. இப்ப கேள்வி, பைபிளில் எல்லாம் இருக்கிறதா? உதாரணத்திற்கு ஆதியாகமம் கடவுள் உலகை படைப்பதில் இருந்து துவங்குகிறது. அதற்கு முன் கடவுள் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் அதற்கு முன்னதாகவே கோடான கோடி ஆண்டு என்று சொன்னாலும் தவறு, கணக்கற்ற எல்லையற்ற காலத்திலும் இருக்கிறவர். அப்போ என்ன செய்து கொண்டிருந்தார்? பைபிளில் இல்லை. ஆண்டவர் பனிரெண்டு வயது முதல் இயேசு கிறிஸ்துநாதர் முப்பது வயது வரை என்ன செய்து கொண்டிருந்தார்? பைபிளில் இல்லை. புனித பவுலும் பேதுருவும் அப்போஸ்தலர் நடவடிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற அவருடைய வாழ்க்கையில் ஒரு காலத்திற்கு பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? இறந்தார்களா? இல்லை. இதெல்லாம் பைபிளில் இல்லை என்பதற்காக ஆண்டவர் உலகை படைக்கும் முன்பு இல்லாமல் இருந்தாரா? இல்லை பன்னெண்டுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் ஆண்டவர் இல்லாமல் இருந்தாரா? இல்லை பேதுருவும் பவுலும் இப்போது உயிரோடு இருக்கிறார்களா? ஏன்னா இதெல்லாம் பைபிளில் இல்லை இல்லை. ஆக பைபிளில் இருக்கிறதா இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியே தவறு. அடுத்து, பைபிள் என்றால் என்ன? பழைய ஏற்பாடு யூதர்களின் புத்தகம், அதை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். புதிய ஏற்பாடு கிறிஸ்தவர்களின் புத்தகம். அது பழைய ஏற்பாடோடு சேரும்போதுதான் முழு பைபிளும் கிறிஸ்தவ புத்தகமாக மாறுகிறது. கேள்வி, புதிய ஏற்பாட்டு நூல்கள் இருபத்தி ஏழு புத்தகங்களும் இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்திற்கு பிறகு எழுதப்பட்டவை.
அப்படி என்றால் யாரோ யாருக்கோ எழுதிய கடிதங்கள். லூக்கா சொல்கிறார், நான் தெயோப்பிலுவுக்கு எழுதுகிறேன் என்கிறார், தன்னுடைய நற்செய்தியையும் அப்போஸ்தலர் நடபடியையும். ஆக இதையெல்லாம் யார் வேத நூல் என்று சொன்னது? யார் சொல்லி இதையெல்லாம் வேத புத்தகம் என்று நம்புகிறோம்? வானத்திலிருந்து இருபத்தி ஏழு புஸ்தகங்களையும் அப்படியே தூக்கி போட்டு இதுதான் வேத புஸ்தகம் நம்புங்கள் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டதா? இல்லை ஆவியானவர் தான் கொண்டு வந்து கொடுத்தாரா? அல்லது இந்த புத்தகங்கள் ஆவியானவரால் ஏவப்பட்டவை என்பதற்கு எது அடையாளம்? கத்தோலிக்க திருச்சபை இந்த இருபத்தி ஏழு புத்தகங்களையும் புதிய ஏற்பாடாக ஏற்றுக்கொண்டு பழைய ஏற்பாட்டோடு இணைத்து கிறிஸ்தவ நூல் வேத நூல் இதுதான் என்று கொடுத்ததால் தான் இது வேத புஸ்தகம். கிபி நான்காம் நூற்றாண்டிலே தமாஸ்கஸ் என்ற திருத்தந்தை புனித ஜெரோமை இந்த பணியை செய்ய சொல்லி வந்ததுதான் குறிப்பாக புதிய ஏற்பாடு. எனவே கத்தோலிக்கம் கொடுத்ததுதான் புதிய ஏற்பாடு. பைபிளில் இல்லாத காரியங்கள் ஆயிரம் இருக்கின்றன, அதற்காக அவை இல்லை என்று சொல்ல முடியாது. யோவான் தன் நற்செய்தி இறுதியில் என்ன சொல்கிறார்? இயேசுநாதர் செய்தவை பல உண்டு, அதை எழுதினால் உலகமே கொள்ளாது. அப்படின்னா எழுதினது கொஞ்சம்னு அர்த்தம், எழுதாதவை அதிகம். அப்ப இந்த கேள்வியே தப்பு. சரி, ஒரு கேள்வியை கேட்டாச்சு, என்னை யாரோ கேட்டாங்க, உடனே நான் பைபிளில் இருக்கிறதா? முதல்ல ஜெபமாலைன்னா ஏன் கோபம் வருது? அது மாதாவை புகழ்கிற ஜெபம் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கதான் அடிப்படையே தெரியவில்லை. ஜெபமாலையிலே ஒரு நான்கு ஐந்து ஜெபங்கள் இருக்கின்றன. ஒன்று பரலோக மந்திரம், அடுத்து அருளிறை மந்திரம், பிதாவுக்கும் சுதனுக்கும் ஆதியில் இருந்தது போல ஓயன் இயேசுவே, அப்புறம் ஆண்டவருடைய வாழ்க்கையை தியானித்தல். இப்போ பரலோக மந்திரம் இல்லை, அது ஆண்டவருடைய ஜெபம் நல்லது. பிதாவுக்கும் சுதனுக்கும் ஐயோ அது மூவர் இறைவனை புகழ்கிறது நல்லது. ஓயன் இயேசுவே நல்லது, ஆதியில் இருந்தது போல நல்லது. அருளிறை மந்திரம் ஐயோ அது ஒரு பெண்ணை புகழ்கிறது, கடவுள் இல்லை. அந்த ஜெபம் என்னவென்று முதல்ல தெரியணும்ல. அந்த ஜெபத்தை எழுதியது யார்? லூக்கா நற்செய்தி சொல்லுகிறது, ஆறாம் மாதத்திலே கடவுள் கபிரியேல் என்னும் தூதரை நாசரேத்தில் ஒரு கன்னிகையிடம் அனுப்பினார். எனவே கடவுள் சொல்லி தூதர் வந்து என்ன சொல்கிறார்? அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. ஆக அருள் நிறை மந்திரம் பிதாவினால் சொல்லிக் கொடுக்கப்பட்டு வந்தது. அதாவது அதை எழுதியவர் அவர்தான். உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டதே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. எலிசபெத் அம்மாள் அதே லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரத்திலே பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டு அப்படின்னு அங்கே போட்டிருக்கு. ஆக பேசுபவர் பரிசுத்தாவி. அவர் சொல்லுகிறார், பெண்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய வயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆக அருள்நிறை மந்திரம் பிதாவும் பரிசுத்த ஆவியும் எழுதினது. முதல்ல இதாவது தெரியுமா எனக்கு? நான் வேதம் படிச்சிருக்கேனா? தெரியாது. வேதமே தெரியாம உட்கார்ந்துட்டு யாராவது ஒன்று கூப்பிட்டா நான் போயிடுவேனா? அப்போ பிதாவும் பரிசுத்தாவியும் வேலை மெனக்கெட்டு பொழுது போகாமல் அந்த காரியத்தை செய்தார்கள். பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்னா என்ன? மொத்த பெண்களுக்குள்ள மாதாவை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்று பரிசுத்த ஆவியானவரும் பிதாவாகிய கடவுளும் தீர்மானித்திருக்கிற விஷயம். அப்ப மிச்சம் இருக்கிறது ஆண்கள். ஆண்கள்ல யார் உயர்ந்தவர்? கிறிஸ்து. ஆக மனுக்குலத்தில் ஆண் பெண் என்று இரண்டு ஜாதி என்றால் கிறிஸ்துவும் மாதாவும் தான் எல்லாரிலும் பெரியவர்கள். மாதா கடவுள் கிடையாது, ஆனால் கடவுள் உயர்த்தி இருக்கிறார். சரி, ஆக ஜெபமாலையில் சொல்லப்படுகிற இந்த ஜெபங்கள் ஆண்டவர் இயற்றியவை. சரி, அருளிறை மந்திரம் மாதாவை புகழ்கிறதா என்றால் அதுவும் கிடையாது. அருள் நிறைந்த மரியே வாழ்க. காரணம் என்ன? ஆண்டவர் உடன். ஆண்டவருக்குத்தான் அதிக புகழ்ச்சி, மாதாவை கூட சேர்த்திருக்கிறது. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள், பேறு பெற்றவள் நீயே. காரணம் என்ன? உம்முடைய வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. இயேசு கிறிஸ்துவால் தான் மாதாவுக்கு பெருமை. ஆண்டவரை புகழ்ந்து மாதாவை சேர்த்துக் கொள்கிறோம். புனித மரியே, இறைவனின் தாயே, உம் நீ ஏன் புனித மரியே என்று அழைக்கப்படுகிறாய்? ஏனெனில் கடவுளுக்கு நீ அம்மாவாக இருக்கிறாய். கடவுளுக்கு எப்படி அம்மா? அது எலிசபெத்து மாலை ஏவிய பரிசுத்த ஆவியிடமும் கேட்க வேண்டும். ஆண்டவருடைய தாய் என் வீட்டுக்குள் வர நான் பாக்கியம் செய்தது எப்படி? பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். யாரிடம்? உம் மகனிடம் வேண்டிக் கொள்ளும். ஆக யார் பெரியவர்? கிறிஸ்து தான் பெரியவர். மாதா அவர்களிடம் வேண்டுகிறார்கள். ஆக அருள் நிறை மந்திரமும் ஆண்டவருடைய புகழ் பாடுகிறது என்றால் மொத்த ஜெபமாலையும் யாருடைய புகழை பாடுகிறது? யாரோ வந்து கேள்வி கேட்பார்கள், நான் ஓடிவிட்டேன். வேதமே அறியாமல் நான் உட்கார்ந்திருந்தால் அப்படித்தான் ஓடுவேன். பேதுரு தன்னுடைய முதல் திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறார். நீ எதை விசுவசிக்கிறாயோ நம்புகிறாயோ அதை பற்றி யாராவது உன்னிடம் கேள்வி கேட்டால் உனக்கு விளக்க தெரிந்திருக்க வேண்டும். விளக்க தெரியாமல் உட்கார்ந்திருந்தால் விளங்காமல் தான் போவோம். நான் அப்படி உட்கார்ந்திருந்துட்டு நான் வாட்டுக்கு போனோம்னா அதுக்கு கத்தோலிக்கத்தையா குற்றம் சொல்வது? கத்தோலிக்கம் தன்னிலேயே உயர்ந்தது. ஏன் தெரியுமா? அதை உண்டாக்கியவர் ஆண்டவர். பன்னெண்டு சீடர்கள் இருக்கிறாங்க. மத்தேயு நற்செய்தி பதினாறாம் அதிகாரத்திலே அந்த பதினெட்டாவது வசன பகுதியில் வருகிறது. ஒரு ஆளை, எந்த ஆளை? அதுவும் நல்ல ஆள் இல்லை. ஆண்டவரிடம் சாத்தானே அப்பாலே போ என்று பெயர் வாங்கியவர், ஆண்டவரை தெரியாது என்று மறுதளித்தவர்.
அவரை பார்த்து, நீ பாறை, உன்மேல் என் திருச்சபையை கட்டுவேன். என்ன திருச்சபையை? என் திருச்சபையை ஆண்டவர் சொல்கிறார். அப்படி என்றால் மீதமுள்ள பதினோரு பேருக்கும் அந்த உரிமை இல்லை. பேதுரு ஒரு சமயம் நல்லவராக இருப்பார், ஒரு சமயம் விசுவாசத்தை இழப்பார். அவர் பேரில் தான் திருச்சபை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த திருச்சபையை ஆண்டவர் சொல்கிறார், பாதாளத்தின் வாயில்கள், நரகத்தின் வாயில்கள் அதனை வெற்றி கொள்ளா. உன்னை வெற்றி கொள்ளா என்றால் அது பேதுருவை குறிக்கும். அதனை வெற்றி கொள்ளா என்றால் அந்த திருச்சபையை குறிக்கும். ஆக பேதுருவின் மேல் கட்டப்பட்டிருக்கிற திருச்சபையை நரகத்தின் வாயில்கள், தீய போதனைகள் வெற்றி கொள்ளா என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் அதை விட்டு ஓடணும்னா யாருக்கு நஷ்டம்? எனக்கு தான் நஷ்டம். கண் திறந்தது, கண் திறக்கல, கண் போச்சு, கண் போச்சு, அதான் உண்மை. ஆக இப்ப அருள்நிறை மந்திரம் ஜெபமாலை அமைப்பை பார்த்து விட்டோம். ஜெபமாலை பைபிளில் இருக்கிறதா? ம் இதற்கு உதாரணம் சொல்லணும்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி பழைய ஏற்பாட்டிலே அப்படி முழுசா இருக்கிறதா? இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவள் வித்து என்று தொடக்க நூல் ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல சொல்லப்படுகிறது. பிறகு ஏசாயா ஏழு பதினாலுல கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பாள், அவளுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர் அங்கே. அதுக்கப்புறம் அதே ஏசாயா ஆகமத்தில் ஆண்டவருடைய பாடுகளை பற்றிய சில விவரங்கள். பழைய ஏற்பாட்டின் எல்லா புத்தகங்களிலும் ஆண்டவரை பற்றிய முழு வாழ்க்கை இருக்காது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும். அதை தேடி பார்க்கும்போதுதான் புதிய ஏற்பாட்டிலே அது முழுமையாக உருப்பெறும். இப்போ காவேரி ஓடுகிறது, மழை காலத்தில் கரை புரண்டு ஓடுகிறது. கல்லணையில பார்த்தா ஒரே தண்ணீர் மயம், ஒகேனக்கல்ல அப்படி மக்கள் குளிக்க முடியாதபடி வெள்ளம். காவேரி அப்படியா வருது? அது புறப்படுகிற இடம் தலைக்காவிரி. போய் பார்த்தா தெரியும், ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி ஒரு தண்ணி தொட்டி, சிமெண்ட் தொட்டி, அதுக்குள்ள அசையாத தண்ணி. அங்கிருந்து தான் காவேரி புறப்படுகிறது. என்ன இதுவா அப்படி வருகிறது? ஆம், அங்கிருந்து தான் புறப்படுகிறது. அதற்கு பெயர் தான் தலைக்காவிரி. பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஓடை மாதிரி ஆகி, அருவியாகி, ஆறாகி, பெரிதாகி வெள்ளமாக வருகிறது. அதே போலத்தான் எல்லா விஷயங்களும் பைபிள் மொத்தம் ஒரு இடத்துல சொல்லுவாங்களா? சொல்லணும்னாலும் சொல்லியிருக்கு. யோவான் நற்செய்தியில் ஆண்டவர் உயிர்த்த பிற்பாடு மீன் பிடிக்கப் போகிறார்கள். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், வலைகளை போடுங்கள் என்று சொல்கிறார். அந்த பகுதியை போடுகிறார்கள். வலை கிழியும் அளவுக்கு மீன்கள் கிடைக்கின்றன. அதன் எண்ணிக்கை அங்கே குறிப்பிடப்படுகிறது, நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்கள். ஏன் அந்த எண்? அந்த எண் எதற்கு பொருந்தும்? முழு ஜெபமாலைக்கு பொருந்தும்.
முழு ஜெபமாலை இப்போ வந்து ஒளியின் தேவரகசியம் வந்துட்டா இருநூத்தி மூணு இல்லையா? கிடையாது. இரண்டாம் அருள் சின்னப்பர் ஒளியின் தேவரகசியத்தை கொடுக்கும்போது தன்னுடைய அந்த மடலில் என்சைக்ளிக்கல் லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இதை ஒரு கூடுதல் முயற்சியாக கொடுக்கிறேன், ஒரிஜினல் அதனுடைய மூலத்தை நான் மாற்ற விரும்பவில்லை. இந்த தேவரகசியத்தை, ஒளியின் தேவரகசியத்தை விரும்பினால் சொல்லுங்கள், இல்லாவிட்டால் பரவாயில்லை. ஆக இன்றைக்கும் முழு ஜெபமாலை என்றால் அது நூற்று ஐம்பத்தி மூன்று தான் அதிகாரப்பூர்வமாக. கத்தோலிக்கர்களும் இந்த விவரம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒளியின் தேவரகசியம் கூடுதலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சொன்னால் நல்லது, சொல்லாவிட்டாலும் ஒன்றும் பாதகமில்லை. நான் சொல்லவில்லை, இரண்டாம் அருள் சின்னப்பர் அதை கொடுத்தவர் சொல்லியிருக்கிறார், எழுத்துப்பூர்வமாகவே சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த நூற்று ஐம்பத்தி மூன்று என்ற அந்த பெரிய மீன்களின் எண்ணிக்கை ஆசீர்வாதம், வலை கிழியும் அளவுக்கு ஆசீர்வாதம் ஜெபமாலையை குறிக்கிறது. எனக்கு பைபிள் தெரியலன்னா கத்தோலிக்கத்திற்கு தெரியலன்ட்டு நான் போயிடுவேனா? ம் இத்தனை வருஷம் இப்போ நான் எதை வச்சு சொல்லிட்டு இருந்தேன்? ஏன் சொன்னேன்? ஒரு பூசையும் இப்போ தெரியாதான். என்ன ஒன்று பூசை தெரியாது, நற்கருணை வேண்டாம் என்றால் ஆண்டவர் சொன்னார் இல்லையா, இதை என் நினைவாக செய், என் உடலை தின்று ரத்தத்தை குடித்தாலுடைய உங்களுக்குள் உயிர் இராது, இதை என் நினைவாக செய்யுங்கள். அப்போ பூசை நீ எனக்கு வெறுப்பு அப்படின்னா நான் சொன்னேன்னா நான் ஆண்டவரை வெறுத்திருக்கிறேன், என் நினைவாக செய் என்று அவர் சொல்வாரா? நான் இப்பதான் எனக்கு ஞான கண் திறந்து நான் ஓடிவிட்டேனா? ஓடட்டும், யாருக்கு நஷ்டம்? ஆண்டவருடைய நினைவை விட்டு விட்டு ஓடிவிட்டேன், ஜெபமாலையை கீழே போட்டுட்டேன். என்ன அர்த்தம் தெரியுமா? ஜெபமாலையை நான் விட்டு விட்டேன். இப்ப இவ்வளவு நேரம் ஜெபமாலை பற்றி சுருக்கமாகத்தான் சொல்லியிருக்கிறோம். ஜெபமாலை என்றால் என்ன? கடவுளுடைய வேலைகளில் தூதர்களை லூசிபர் கெடுத்தான், அப்புறம் ஆதாம் ஏவாளை கெடுத்து மனுக்குலத்தை கெடுத்து விட்டான். அப்போதான் கடவுள் ஒரு வார்த்தை சொல்றார். அப்போ அலகை யாருடைய வேலையில் குறுக்கிடுகிறது? கடவுளுடைய வேலையை. லூசிபர் பசாசு கடவுளுடைய வேலையை குறுக்கிட்டு கெடுக்க பார்க்கிறது, கெடுத்து கொண்டே இருக்கிறது. இப்ப கடவுள் சொல்றாரு, தொடக்க நூல் மூணு பதினஞ்சு, ஆதியாகமம் மூணு பதினஞ்சு, லூசிபர்கிட்ட சொல்றாரு, உனக்கும் பெண்ணுக்கும் நான் சண்டையை உண்டாக்குகிறேன், பகையை. லூசிபருக்கும் ஒரு பெண்ணுக்கும் பகையை உண்டாக்குறாராம் யாவே கடவுள். அந்த பெண் யாரு? விடை அடுத்த லைன்ல இருக்குது. அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், மிதிக்கும், நசுக்கும். அவள் வித்து, அவள் வித்துனா யாரு? உலகத்துல ஒரே ஒரு ஆள் தான் பெண்ணின் வித்து, மற்ற எல்லோரும் ஆணின் வித்து. பைபிளும் அப்படித்தான் சொல்லுது. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றார், ஈசாக்கு யாக்கோபை பெற்றார்.
சாலமோ தாவீதுக்கு உரியாவின் மனைவியிடம் அப்படின்னு சொல்லி சாலமோன் பிறந்தார். தாவீதுக்கு பிறந்தாருன்னு தான் அப்பவும் சொல்லும். பெண்ணை சொன்னாலும் தாவீது. ஏனெனில் பிள்ளைகள் ஆணின் வித்தாக கருதப்படுகிறார்கள் பைபிளிலும் உலக வழக்கிலும் மருத்துவ ரீதியாகும். ஆனா வேதம் சொல்கிறது ஒரே ஒரு ஆள் மட்டும் பெண்ணின் வித்து, ஸ்திரீயின் வித்து. இது கலாத்தியர் நாலு நாலுலையும் வரும். காலம் நிறைவேற்ற போது கடவுள் நம்மை மீட்டு தன் பிள்ளைகளாக்கும்படி, நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள் ஆகுவதற்காக அவருடைய மகனை பெண்ணின் மகனாக மாற்றினாராம். அந்த பெண் எவ்வளவு முக்கியத்துவம்! நீயும் நானும் கடவுளுடைய பிள்ளையாக ஆக வேண்டும் என்றால் கடவுள் தன் மகனை பெண்ணின் மகனாக மாற்றுகிறார். அந்த பெண் யாரு? அதான் தொடக்க நூல் மூணு பதினஞ்சு. அவள் வித்து உன் தலையை நசுக்கும், அது இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த அவள் யாரு? மாதா. மாதாவுக்கும் லூசிபருக்கும் பகை உண்டாக்குனது யாரு? பிசாசு உண்டாக்கல, எனக்கு மாதாவை பிடிக்காதுன்னு. மாதாவும் சொல்லல எனக்கு பேயை பிடிக்காதுன்னு. கடவுள் யாவே கடவுள் சொல்கிறார், உனக்கும் பெண்ணுக்கும் பகையை உண்டாக்குவேன். அது யாருடைய பகை? இவர் செய்ய வேண்டிய பகையை மாதாவுக்கு மாற்றுகிறார் என்றால் தன்னுடைய இடத்திலே மாதாவை அவர் நிறுத்தி இருக்கிறார். அப்ப மாதாவுக்கு என்ன கொடுப்பாரு? தன் சக்தியை அவர் கொடுப்பார். வேதமே தெரியாம இருந்துட்டு ம் நான் ஓடணும்னா எனக்கு தான் நஷ்டம். அப்ப இங்கேயே சாத்தானின் கையில் அகப்படாதவர்களாக மாதாவை அவர் காப்பாற்றுகிறார் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்? சாத்தானின் கையில் அகப்பட்டால் பாவம் செய்கிற ஆளு. இப்ப சாத்தானின் கையில் அகப்படாமல் அவனை எதிர்க்கிற, அவனுக்கும் அவனோடு பகையா இருக்கிற நேர் எதிரி. அப்ப என்ன? அவனிடம் பாவம் இல்லை. பாவம் இல்லை என்பதற்கான வார்த்தை என்னது? அருள் நிறைந்தவள். மற்றவங்களுக்கெல்லாம் அருள் உண்டு, கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. ஆனால் மாதாவுக்கு கிறிஸ்துவை பெறுவதற்காகவும் சாத்தானின் எதிரியாக நிறுத்தப்பட்டிருப்பதால் அருள் நிறைந்தவர்கள். இப்ப புரியுதா? ஜெபமாலை எங்க ஆரம்பிக்குது? அங்க ஆரம்பிக்கும். பாவம் நடந்த உடனே ஆரம்பிக்கும். அப்புறம் அது கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பாள், இம்மானுவேல் எனப்படுவார், கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய வயிற்றின் கனியும் ஆசிர்வதிக்கப்பட்டதே. இது எலிசபெத்தம்மா சொல்வதற்கு முன்பே ஏசாயா ஏழு பதினாலுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு சொட்டு தண்ணீராக இருந்து பல சொட்டு தண்ணீராக மாறி ஓடையாக மாறி ஆறாக அருவியாக பெருக்கெடுக்கிறது அருளிறை மந்திரம். அப்போதான் கபிரியேல் தூதர் வந்து காலம் வரும்போது அந்த வார்த்தையை சொல்கிறார், அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய வயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டதே என்று பரிசுத்தாவி ஏவி எலிசபெத்தம்மாள் சொல்கிறார். மாதாவும் அதை தொடர்ந்து என்ன சொல்கிறார்கள்? எல்லா தலைமுறையும் என்னை பாக்கியவதி என்று சொல்வார்கள். இப்போ மாதாவே எல்லா தலைமுறையும் பாக்கியவதின்னு சொல்லணுமா? தலைமுறைன்னா மனுஷனை சொல்லுது.
இப்ப சொல்லலைன்னா நான் மனுஷன் இல்லை. மாதாவை நான் பாக்கியவதி என்று வாழ்த்தாவிட்டால் நான் மனுஷன் இல்லை. இவ்வளவு பெரிய சாபத்தை என்மேல் போட்டுவிட்டு நான் சொன்ன போதுமா? எனக்கு கண் திறந்து விட்டது, கண் போச்சு, பார்வை போச்சுன்னு தான் அர்த்தம். இருந்த பார்வை போச்சு. அலகையின் எதிரி மாதா, கிறிஸ்துவனுடைய தாய். அதனாலதான் தன்னுடைய எதிரியை ஏன் மாதாவின் எதிரியாக, கிறிஸ்துவின் தாயினுடைய எதிரியாக மாற்றுகிறார்? ஒரு பெண் வழியாக அவன் ஒரு பூமியை கெடுக்கிறான், இன்னொரு பெண் வழியாக கடவுள் அவனை திருப்பி அடிக்கப் போகிறார். அதனாலதான் மத்தேயு நற்செய்தி ஒன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுது, மரியாயிடம் பிறந்தவரே இயேசு கிறிஸ்து. பிரிக்கக்கூடாது, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்கக்கூடாது. அப்படி ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. ஏன் பிதா வரல? பிதா படைத்தவர், கடவுள். பேய் படைக்கப்பட்டவன். படைக்கப்பட்ட ஒரு குட்டி எதிரியை அவரா வந்து அழிப்பாரு? படைக்கப்பட்ட இன்னொரு ஆளாலேயே அழிப்பார். அந்த தான் மாதா. அவன் ஒரு படைக்கப்பட்ட ஒரு பெண்ணை பயன்படுத்தி உலகை கெடுத்தான். கடவுள் இன்னொரு பெண்ணை பயன்படுத்தி மீட்பரை கொடுத்து அவனை அழிக்கப் போகிறார். இந்த ரகசியம் தெரியாம இருந்துட்டு எனக்கு கண் திறந்து விட்டது, நான் ஜெபமாலையை வெறுக்கிறேன், பூசையை வெறுக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னோம்னா யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? நான் என்னவாக மாறிவிட்டேன்? உனக்கும் பெண்ணுக்கும் பகைன்னு பிதா சொன்னார். அப்ப மாதாவை நான் வெறுக்கிறேன் என்றால் நான் அலகையின் அடிமையாகிவிட்டேன் என்று அர்த்தம். ரெண்டே ரெண்டு தே. ஆக மொத்தத்தில் சுருக்கமாக சொல்வதானால், திருப்பலி பூசை என்பது ஆண்டவர் அவர் விரும்பியபடி அவருடைய நினைவை நாம் கடைபிடிப்பது. எனவே பூசையை திருப்பலியை ஒருவர் விட்டு விலக முடியாது, ஒதுக்க முடியாது. அடுத்து ஜெபமாலை என்பது மாதாவின் அடையாளம். மாதா என்பது யார்? அலகைக்கு எதிராக பிதா நிறுத்திய ஏவாளால் வீழ்ந்த உலகத்தை தூக்கி நிறுத்த அலகைக்கு ஒரு பாடம் கற்பிக்க தந்தையாகிய கடவுள் உண்டாக்கிய மீட்பரின் தாய். அந்த அருள்நிறை மந்திரம் கடவுள் இயற்றிய ஜெபம், ஆவியானவர் இயற்றிய ஜெபம். அது மாதாவை புகழ்வது போல கடவுளுடைய மாட்சியை தூக்கி நம்முடைய நாவில் நிறுத்துகிற ஜெபம், மாதாவுக்கு பலம் கொடுக்கிற ஜெபம். எதற்கு? அலகையை அழிப்பதற்கு.
அதுபோக அந்த ஜெபம் முழுவதிலும் பன்மை எங்களுக்காக என்று இருக்கும் என்றால் அது அனைவரையும் நேசிக்கின்ற வார்த்தைகளை, பிறர் அன்பை நம்மிடத்திலே ஊட்டுகிற ஜெபம். அது வேதத்தில் உள்ள ஜெபம். எனவே ஜெபமாலை ஜெபிப்பதும் திருப்பலியில் பங்கு பெறுவதும் முழுக்க முழுக்க ஆண்டவரின் விருப்பத்தின் அடிப்படையில் ஆண்டவருடைய அணியில் நான் இருக்கிறேன் என்பதற்கான அடையாளம். ஜெபமாலையை நான் ஒதுக்குகிறேன், பூசையை நான் ஒதுக்குகிறேன் என்பது கடவுளை விட்டு பிரிந்ததன் அலகையின் சார்பாக நான் போய்விட்டேன் என்பதன் அடையாளம். இயேசுவுக்கே புகழ். மரியாயே வாழ்க.